ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
என் பேர் முத்துக்குமார்.
எங்கூட வா சசிகலா, வீட்டுக்கு போவோம்.
என் பொண்டாட்டி தகாத உறவு வச்சுன்னுக்கிறதுனால அதை நான் கெஞ்சி கேட்டதுனால என் கூட வா.
தாய் வீட்டில் செட்டில் ஆன மனைவி, தனியாளாக அழைக்க சென்ற மாப்பிள்ளை, மனைவியும் மாமியாரும் தீட்டிய சதி. நடுங்கி போன நாட்றம்பள்ளி மக்கள். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்து அமைந்துள்ளது சின்ன கம்மியம்பட்டு. இப்பகுதியைச் சேர்ந்தவர் வெங்கடேசன். இவரது மகன் முத்துக்குமார். முப்பத்தி ஆறு வயதான இவருக்கு பனிரெண்டு வருடங்களுக்கு முன்பு நாட்றம்பள்ளி அடுத்த பச்சூர் டோல்கேட் பகுதியைச் சேர்ந்த சசிகலா என்ற பெண்ணுடன் திருமணம் நடந்தது. இந்த நிலையில் முத்துக்குமார் சசிகலா தம்பதிக்கு திருமணம் முடிந்து மூன்று ஆண் குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில் கணவன் மனைவிக்குள் சில ஆண்டுகளுக்கு முன்பிருந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் அடிக்கடி குடும்ப சண்டைகள் இருவருக்குள்ளும் ஏற்பட்டுள்ளது. இதனை இரண்டு வீட்டைச் சேர்ந்த பெரியவர்களும் சமாதானம் செய்து தீர்த்து வைத்து வந்துள்ளனர். இருப்பினும் ஒரு கட்டத்தில் குடும்ப தகராறு எல்லை மீறி சென்றுள்ளது. இதனால் இனிமேல் கணவருடன் சேர்ந்து வாழ்வது இல்லை என முடிவெடுத்த சசிகலா தனது தாய் வீட்டிற்கு சென்று விட்டார். அதன் பிறகு முத்துக்குமார் தனது மனைவியிடம் சென்று பலமுறை சேர்ந்து வாழ்வதாக கூறியுள்ளார். ஆனால் அதை சசிகலா ஏற்கவில்லை. இதனால் இருவரும் கடந்த இரண்டு வருடங்களாக பிரிந்தே வாழ்ந்து வருவதாக கூறப்படுகிறது. இத்தகைய சூழலில் பிரிந்து வாழ்ந்த கணவன் மீண்டும் சேர்ந்து இல்லற வாழ்க்கையை தொடங்க முடிவெடுத்துள்ளார். அதன்படி இரண்டு வருடங்களாக நாட்றம்பள்ளி அடுத்த பச்சூர் டோல்கேட் பகுதியில் உள்ள தாய் வீட்டில் வசித்து வரும் மனைவியை அழைக்க தனது இருசக்கர வாகனத்தில் முத்துக்குமார் சென்றுள்ளார். அங்கு மீண்டும் சேர்ந்து வாழ முத்துக்குமார் தனது மனைவி சசிகலாவை அழைத்ததாக கூறப்படுகிறது. அப்போது கணவன் மனைவி இருவருக்கும் மீண்டும் வாய் தகராறு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதில் ஆத்திரமடைந்த முத்துக்குமாரின் மனைவி சசிகலா மற்றும் மாமியார் சின்ன பாப்பா விபரீத திட்டம் ஒன்றை தீட்டி பிரச்சனைக்கு முடிவு கட்ட நினைத்துள்ளனர். அதன்படி மீண்டும் வீட்டிற்கு வந்து தகராறில் ஈடுபடக்கூடாது என்பதற்காக முத்துக்குமாரின் இருசக்கர வாகனத்தை சசிகலாவும் அவரது தாய் சின்ன பாப்பாவும் சேர்ந்து மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்ததாக கூறப்படுகிறது. இதில் பற்றி எரிந்த இருசக்கர வாகனம் உரிமையாளர் முத்துக்குமாரின் கண்முன்னே எரிந்து நாசமாகியது. ஆனால் இருசக்கர வண்டி எரிவதை பார்த்த ஒருவர் கூட அதனை அணைக்க முற்படவில்லை என கூறப்படுகிறது. இதனிடையே தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த நாட்றம்பள்ளி போலீசார் நடந்த சம்பவம் குறித்து விசாரணை செய்து வருகின்றனர். இதனிடையே செய்தியாளர்களிடம் பேசிய முத்துக்குமார், என்னோட குடும்பத்துல ரொம்ப நாளாவே பிரச்சனை இருக்கு. என்னோட மனைவிக்கு ரகசிய உறவு இருக்கு. அது தொடர்பா கேட்டப்பதான் பிரச்சனையா அது மாறுச்சு. அதுக்கப்புறமா நாங்க பிரிஞ்சுதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இதனால என்னோட குழந்தைகளையும் என் மனைவி எங்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறா என நடந்த சம்பவம் குறித்து பேசினார். ஆனால் கணவனின் குற்றச்சாட்டுகள் குறித்து மனைவி தரப்பில் ஏதும் தகவல் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் மனைவி கணவனின் பைக்கை எரித்ததாக கூறும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.